வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வீதிகளில் செல்லும் வாகனங்களை தீவிரமாக பரிசோதனை செய்ய நடவடிக்கை. மக்களுக்கு தரமான உணவு நியாயமான விலையில் வழங்க நடவடிக்கை. அரிசி தட்டுப்பாடு ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை, அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழ்ப்பாணத்தில் புகையிலை தோட்டத்திற்குள் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது. காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் விபத்தில் சிக்கிய முதியவர் உயிரிழப்பு. கட்டுநாயக்காவில் வந்திறங்கிய இந்திய தம்பதி குழந்தையுடன் கைது. புதுக்குடியிருப்பில் குளிர்பானம் கொள்வனவு செய்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இனி தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் வீதிகளில் செல்லும் வாகனங்களின் சோதனையிடும் நடவடிக்கையை பாரியளவில் விரிவுபடுத்தவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் எதிர்கொள்ளாமல் தங்கள் வாகனங்களை கைவிட்டு தப்பி செல்பவர்களை பிடிக்க கடுமையான முறைகள் பயன்படுத்தப்படும் என கந்தளாய் போலீஸ் தலைமையக போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி சமரசிங்க தெரிவித்துள்ளார். கைவிடப்பட்ட வாகனம் எதுவாக இருந்தாலும் அதன் உண்மையான உரிமையாளரை அடையாளம் காண மோட்டார் வாகனத்துறையின் உதவி பெறப்படும். வாகனத்தில் ஏதேனும் சட்டவிரோத பொருட்கள் உள்ளதா என்பதனை சரிபார்க்க அதிகாரப்பூர்வ நாய்களை பயன்படுத்தப்படும். வெடிபொருட்களை சரிபார்க்க சிறப்பு பணிக்குழுவின் உதவியையும் பெற்றுக்கொள்ளப்படும். வாகனம் தண்டனைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இது குறித்து அறிந்தவுடன் வாகனத்தின் உரிமையாளர் கவனிக்காமல் விட்ட விடயங்களில் போலீசார் விசேட கவனம் செலுத்துவார்கள் என போலீஸ் தலைமையக போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கம் மக்களுக்கு தரமான மற்றும் போதுமான உணவை நியாயமான விலையில் வழங்க நாடளாவிய ரீதியில் புதிய உணவகங்கள் நிறுவும் திட்டத்தை செயற்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் தேசிய உணவு மேம்பாட்டு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு இணைந்து ஏற்கனவே இயங்கி வரும் உணவக உரிமையாளர்களின் ஆதரவுடன் செயற்படுத்த உள்ளது. முதல் உணவகம் எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி நாரஹேன்பிட்டியில் அங்குரார்ப்பணம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக ஏற்கனவே இயங்கும் உணவகங்களில் தரத்தை உயர்த்தும் திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் முக்கிய கூட்டம் இடம்பெற்றது. சுகாதார பாதுகாப்பு உடைய உணவகங்களை மக்கள் பெறுவதற்கான உரிமையை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. உணவகங்களில் சுகாதார சட்டங்களை கடைபிடிக்க செய்வது, நுகர்வோர் நம்பிக்கையை அதிகரிக்க நடவடிக்கைகள் எடுப்பது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. திட்டத்தின் பிரதான நோக்கம் இலங்கையில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் மலிவாகவும் தரமாகவும் சுகாதாரமான உணவை பெறுவதை உறுதி செய்வதாகும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
பண்டிகை காலத்தில் நாட்டினுள் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை என வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் இறக்குமதி செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது நெல்லுக்கான தட்டுப்பாடு இல்லை. எனவே எவ்வாறு அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்படும்? விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதனை மீறி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் அரசாங்கம் என்ற வகையில் அரிசியை இறக்குமதி செய்யவும் தயாராக இருப்பதாக வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடி வளர்த்த குற்றச்சாட்டில் வியாழக்கிழமை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் புகையிலை தோட்டத்தில் புகையிலை கன்றுகளுக்கு மத்தியில் மிக சூட்சுமமான முறையில் கஞ்சா செடி வளர்த்து வருவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கஞ்சா செடியை மீட்டதுடன் அதனை பயிரிட்ட குற்றச்சாட்டில் 42 வயதுடைய நபரை கைது செய்தனர். மீட்கப்பட்ட கஞ்சா செடி சுமார் 4 அடி உயரம் எனவும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கைது செய்யப்பட்டவரை சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் போலீசார் சந்தேக நபரை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் காப்போத உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு பரீட்சை திணைக்களம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுகளை வெளியிடுவது தொடர்பான பணிகள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதாகவும் புத்தாண்டுக்கு முன்னர் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி ஆரம்பமான உயர்தர பரீட்சை டிசம்பர் 20ஆம் திகதி முடிவடைய திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக பிற்போடப்பட்டு டிசம்பர் 31ஆம் திகதி வரை பரீட்சை நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழில் விபத்தில் சிக்கிய முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் நீர்வேலி மேற்கு பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி சந்திரராசா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கடந்த 14ஆம் திகதி அச்சுவேலியில் இருந்து நல்லூர் நோக்கி துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த வேளை பின்னால் வந்த முச்சக்கர வண்டி அவரது துவிச்சக்கர வண்டியில் இருந்த ஊன்றுகோல் மீது தட்டியது. இதன்போது குறித்த முதியவர் வீதியில் விழுந்து படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பின்னர் வீடு திரும்பினார். அதன் பின்னர் அவருக்கு மூச்சு எடுப்பதில் சிரமம் ஏற்பட்ட போது மீண்டும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருட்களை கொண்டு வந்த இந்திய தம்பதியினர் குழந்தையுடன் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினரால் கைது செய்யப்பட்டனர். சுமார் 30 வயதுடைய இந்திய தம்பதியினர் தங்கள் 6 வயது குழந்தையுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவர்கள் நேற்று காலை 11 மணிக்கு தாய்லாந்தின் பேங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 403 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். 2 சூட்கேஸ்களில் மறைத்து சாக்லேட் உரைகளில் சுற்றப்பட்ட 2 கிலோகிராம் போதைப் பொருட்களை கொண்டு வந்திருந்தனர். இந்த இந்திய பிரஜைகள் ஏற்கனவே நாட்டிற்கு வருகை தந்திருப்பதை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இந்த போதைப்பொருள் கையிருப்பையும் இந்திய பிரஜைகள் குழுவையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியிலுள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் குளிர்பானம் ஒன்றை கொள்வனவு செய்த போது அதற்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் இருந்து நபர் ஒருவர் வீட்டு வேலையாட்களுக்காக குளிர்பானங்களை கொள்வனவு செய்துள்ளார். குளிர்பானத்தினை கொள்வனவு செய்த குறித்த நபரின் வீட்டு வேலையாட்கள் அதனை குடித்தபோது குளிர்பானத்தில் இருந்து மண்ணெண்ணெய் மணம் வந்துள்ளது. அதனை அடுத்து புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனைக்கு குறித்த நபர் குளிர்பானத்துடன் நேரில் சென்று குறித்த சம்பவம் தொடர்பாக முறைப்பாடு வழங்கியுள்ளார். அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனை பரிசோதகர்கள் குறித்த விற்பனை நிலையத்தினை சோதனை செய்து கலப்படம் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் குளிர்பானத்தினை கைப்பற்றியுள்ளனர். மண்ணெண்ணெய் கலக்கப்பட்டு இருக்கிறது என சந்தேகிக்கப்படும் குளிர்பானத்தின் மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த குளிர்பானத்தினை விற்பனை செய்த விற்பனையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை அடுத்து அதே பகுதியில் உள்ள ஏனைய விற்பனை நிலையங்களிலும் சுகாதார பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனை அடுத்து அதே பகுதியில் உள்ள ஏனைய விற்பனை நிலையங்களிலும் சுகாதார பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.